வணக்கம் என் பெயர் அமிர்தம் நான் திருச்சியில் வசிக்கிறேன் இப்பொழுது முருகனை பற்றி பக்தி பாடல் பாடப்போகிறேன் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூர் புகழ் பாடியே கடலாடும் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் பழனியிலே இருக்கும் கந்தபலம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம் பலமுதிர் சோடைகள் முதிர்ந்த பழம் பல முதிர்ந்த பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு யான பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு யான பலம் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் சிறப்புடனே கண்ட கோட்டம் உண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு சிறப்புடனே கண்ட கோட்டம் உண்டு மயிலாட உண்டு உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா திருத்தணி மலை மீ உன் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் நன்றி வணக்கம்